ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தக்காளி ரசம்ப்பா. இன்றைக்கி தக்காளியை வந்து கட் பண்ணி போட்டிருக்குறேன். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்குது அதில். இப்போது கொத்தமல்லி இருக்குது, பூண்டு ஒன்றும் பாதியாக இடித்து வச்சுருக்கேன். இதில் கொத்தமல்லி தண்டு வச்சுருக்கேன். இப்போது எண்ணெய் கடாயை வச்சாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டு காஞ்ச மிளகாய் போடணும். கடுகுல அதுமாதிரி இல்லையா, கடுகு போடணுங்க, கடுகு போடுவோம். இது வந்து சட்டுன்னு செய்யலாம். இது பேச்சிலர் ரசம். இது இது வந்து ரசப்பொடி ஒன்று வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா அது வந்து தக்காளி ரசம் மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேருக்கு தேவையானது செஞ்சுக்கலாம். ஒரு ரசப்பொடி இது. ஒரு ரசப்பொடியை இதில் போட்டு தக்காளியில் பச்சை மிளகாயில் போட்டு வச்சுக்கிது. கடுகு போடுறது சும்மா ஒரு ஒரு கால் ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை போட்டுருவேன். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா
கரண்டி.
கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ காஞ்ச மிளகா இது கருவேப்பிலை போட்டேன். கருவேப்பிலை போட்டு ஒரு காஞ்ச மிளகா போடணும். இது குண்டு கண்டு வச்சுக்கிறேன். ஒரே ஒரு சட்டுன்னு செஞ்சிடலாம். இது தக்காளி ரசம். இது ஒரு காஞ்ச மிளகா போட்டாச்சு. ஒரு காஞ்ச மிளகா போட்டுருக்கேன். ஒரு காஞ்ச மிளகா ஏன்னா காரம் எவ்வளோமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோ. வெறும் இது மிளகு தூள் தான் போட போகிறேன். ஏற்கனவே வந்து ரசப்பொடி இதில் போட்டு வச்சுக்கிட்டு இது வந்து பூண்டு தட்டி வச்சுக்கிறேன். பூண்டு ஒன்று போட்டாச்சு. அது போட்டு வதக்கணும். அவ்வளோதான். நல்லா செவந்து வர வரணும். சும்மா லைட்டாக அந்த ஒரு பச்சை வாசனை போய் அந்த செவந்து வந்துச்சுன்னா போதும். போதுமா? இது போட்டு தண்டு போட்டு அது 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 கொத்தமல்லி தண்டு அது அது போட்டு அது வதக்கினோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். ரசம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் வெறும் வீட்டில் வந்து மிளகு சீரகம் எல்லாம் அரைச்சி போட்டு செய்வீங்க. இந்த ரசம் வந்து தக்காளி ரசம். இது பவுட்ரு மட்டும் வந்து ரசப்பொடி மட்டும் ஒன்று வாங்கி போட்டுக்கோங்க. வீட்டில் இருந்தால் போடுங்க, அப்படி இல்லை ரசப்பொடி போடணும்னு இல்லை. இப்போ அந்த தக்காளியெல்லாம் நம்ம மேஷ் பண்ணி வச்சுக்கிறோம் ரசப்பொடியெல்லாம். இந்த அதை நான் போட்டுருக்கிறேன். போட்டு அது ஒரு வதக்கு வதக்கு வதக்கு. இந்த ரசப்பொடி, பச்சை மிளகா, தக்காளி இப்போ போட்டு வதக்கினாலே ரசம் வாசனை வந்துடுச்சு. அது ம் இப்போது புளியை கரைச்சி வச்சுருக்கோம்ல, புளி வந்து ஒரு கொட்டை தான், சும்மா ஒரு நெல்லிக்காய் அளவு தான் புளி வச்சுருக்கோம். அதை வந்து கரைச்சி நம்ம அதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இதுதான் தக்காளி ரசம். ரொம்பவே புளி போட்டோம்னா ரசம் வந்து அந்த டேஸ்ட்டுக்கு வராது. இப்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது கொஞ்சம் மேஷ் பண்ணிட்டேன். அந்த தக்காளியை மேஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த புளியை ஊற்றிடலாம். இப்போ புளி கரைச்சி இப்போ புளியை ஊற்றி விட்டுடலாம். அவ்வளோதான். ஒரு கொதி வந்ததுன்னா அந்த தக்காளி ரசம் ரெடி. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கணும். உப்பு அப்படியே கூட எடுத்துக்கோங்க. உப்பு துவங்கி வச்சுருக்கேன். இப்போ தேவையானது தேவையானது உப்பு போட்டுறேன். உப்பு போட்டிங்க இல்லை, தேவையானது உப்பு போட்டுறேன்.
கொஞ்சம்
உப்பு போட்டுட்டு இப்போ வந்து பெருங்காயம் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கொஞ்சம் போட்டு அதுதான் நல்லா வாசனை நல்லாயிருக்கும். பெருங்காயம் போட்டு பெருங்காயம் போட்டு நல்லா ஒரு இதுவாக நல்லா அந்த தக்காளியெல்லாம் கொஞ்சம் நல்லா மேஷ் ஆகணும். நல்லா மேஷ் ஆகிட்டோன்னா இப்போ வந்து வெறும் மிளகுத்தூள் தான், சீரகத்தூள் எதுவுமே போடல நான். வெறும் மிளகுத்தூள், அது ஒரு ஒரு கரண்டி மிளகுத்தூள், அவ்வளோதான். இந்த காரத்துக்கு
வரணும் வரணும் கொஞ்சம் கொஞ்சம் வரணும்.
நம்ம வெல்லம் வெல்லம் ஒரு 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 சின்னது வெல்லம் இருந்தால் வெல்லம் போடுங்க, இல்லை நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை டப்பா இருக்குது. வெல்லம் இருந்தால் வெல்லம் போட்டுக்கோங்க, வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை கொஞ்சம் இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட வந்து வெல்லம் இல்லை, நாட்டு சக்கரை இருக்குது. அதனால் வந்து நாட்டு சக்கரை வந்து அது சும்மா ஒரு கால் ஸ்பூனு கால் ஸ்பூன் நாட்டு சக்கரை எடுத்து போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அது ஒரு கலக்கு கலக்கிட்டு இப்போ புளியை ஊற்றணும். தேவையானது இப்போ தண்ணி எவ்வளோவோ அவ்வளோ தண்ணியை ஊற்றி அவ்வளோதான், நம்ம கொதிக்க விட்டுக்க வேண்டியது தான். நான் ஒரு மூணு பேருக்காக தேவைக்கு தான் செய்கிறேன். இப்போ புளி கரைச்சிட்டேன். புளி கரைச்சி இப்போ புளியை ஊற்றி ஒரே ஒரு பொ பொங்கி வந்ததுன்னா ரசம், அவ்வளோதான், தக்காளி ரசம். போதும், புளி ஊற்றி இப்போ புளி ஊற்றி அதை இப்போ அந்த ஒரு நெல்லிக்காய் அளவு புளி அவ்வளோதான், அவ்வளோ அதே தான் புளி, வேறு எதுவுமே புளி போடல நான். ஏன்னா வந்து ஒரு மூணு பேருக்கு செய்யறதுக்காக தான் செஞ்சேன், வேறு ரொம்பலாம் போட்டு செய்யலை, நிறைய தண்ணியும் அந்த மாதிரிலாம் எதுவுமே ஊற்றலை. அவ்வளோதான். சும்மா லேசாக இப்போ ஒரே ஒரு கொதி அப்படியே பொங்கி வரணும். அது ரொம்ப கொதிக்க விட்டோம்னா அது ஃப்ளேவர் போயிடும். அப்படியே பொங்கி வந்ததுன்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ எவ்வளோ த எவ்வளோ தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறேன், அவ்வளோதான் போதும். மஞ்சள்தூள் போடலையா?
அந்த
அதில் இருக்குல்ல, ரசப்பொடியிலே இருக்கிறதுனால நான் மஞ்சள்தூள் போடல. ஆனால் வந்து ரசப்பொடியிலே இருக்குது, அதனால் மஞ்சள்தூள் போடல. இவ்வளோதான் இந்த ரசம் லேசாக பொங்கி வரணும். இப்போ வந்து கொத்தமல்லி கொஞ்சம் இருந்தது, அதை கட் பண்ணிவிட்டு முதல்ல காம்பு போட்டு வதக்கிட்டேன். அந்த நல்லா வாசனை வரும். முதல்ல காம்பு காம்பு வேஸ்ட் பண்ணாதீங்க கொத்தமல்லி காம்பை. அதை போட்டோம்னா நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் இந்த கொத்தமல்லி இப்போ கட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ ரசத்தில் போடுறேன், அவ்வளோதான். லேசாக தீ ஒரே ஒரு கொதி ஒரு பொங்கு வந்துட்டோம்னா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான் தக்காளி ரசம். இந்த வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி எப்படின்னு சொல்லுங்கள். இது சூப்பராக இருக்கும் அந்த ரசம். இது இது தக்காளி ரசம், இது வேறு ஒன்றும் கிடையாது. எதுவுமே யோசிக்க வேணாம், சட்டுன்னு டக்குன்னு செஞ்சிடலாம் அஞ்சே நிமிஷத்தில். இதை செஞ்சு பாருங்கள். ரசத்தை தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சம் நெய் ஊற்றி ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். பத்தாதுமா, ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யை ஊற்றி இப்போ வந்து இந்த ரசத்துக்கு இறக்கி வச்சுருக்கிறேன்.
இறக்கி இறக்கி.
இப்போ வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துலாம். ஒன்றும் அவள் அப்படி தான் போக வரும் நெய் ஊற்றினா.
இது கரு கருவேப்பிலை, இது பெருங்காயம் கொஞ்சோண்டு, ஒரே ஒரு.
ம் ஆ எடுத்துக்கோ. இப்போ நெய் காயுது. காஞ்ச உடனே சும்மா ஒரு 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 கருவேப்பிலை தாளிப்புக்கு ஒரு கருவேப்பிலை. இப்போ சும்மா சின்ன ஒரு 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 சிட்டிகை பெருங்காயம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம வந்து அந்த தாளிப்பு கொடுத்து நம்ம போட்டோம்னா நெய் போட்டு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த தாளிப்பை இந்த ரசத்தில் ஊற்றிப்போம். இப்போ இந்த தாளிப்பை இப்போ இந்த ரசத்தில் இப்படி போட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுதாங்க நல்லா வாசனையாக நல்லா சூப்பராக இருக்கும்.
அதை குண்டாண்டியை ஊற்றிட்டு இதில் வைக்காத, மாட்டு இதுவாகும். இதில் வைங்க, சூடு. அவ்வளோதான். இப்போ அவ்வளோதான். இந்த பாருங்க, தக்காளி ரசம் ரெடி. அவ்வளோதான். நல்லா பொங்கி நல்லா மணமாக நல்லா சூப்பராக இருக்குது. தக்காளி ரசம் ரெடி.